Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவசாயம் சார்ந்த செய்தியில்
ஆயிரக்கணக்கான விவசாயிகளை திரட்டி நாம் கோஷங்கள் இட்டு அரசாங்கத்தின் கவனத்தை கொண்டு செல்வோம் என்ற வகையிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. ஒன்றுபடுவோம், போராடுவோம், காப்பீடு கம்பெனிகளா, களவாணி கம்பெனிகளா, காப்பீடு கம்பெனிகளா, களவாணி கம்பெனிகளா, விவசாயிகள் பணத்தை கபலீகரம் செய்யும், விவசாயிகள் பணத்தை கபலீகரம் செய்யும் காப்பீடு நிறுவனங்களை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், நெல்லையும் இழந்தோம், பருத்தியை இழந்தோம், நிவாரணம் கேட்டோம், இழப்பீடு கேட்டோம், செவிடன் காதில் ஊதிய சங்காய் தமிழக அரசுக்கு கனமழையால் சேதமடைந்த பயிர்களுக்கு இழப்பீடு,
போராடுவோம். காப்பீடு கம்பெனிகளா, களவாணி கம்பெனிகளா, காப்பீடு கம்பெனிகளா, களவாணி கம்பெனிகளா, விவசாயிகள் பணத்தை விவசாயிகள் பணத்தை கபலீகரம் செய்யும் காப்பீடு நிறுவனங்களை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நெல்லையில் இழந்து பருத்தியை இழந்தோம், நிவாரணம் கேட்டோம், இழப்பீடு கேட்டோம். செவிடன் காதில் ஊதிய சங்காய் தமிழக அரசுக்கு கனமழையால் சேதமடைந்த பயிர்களுக்கு இழப்பீடு,
பயிர்களுக்கு இழப்பீடு
பயிர்களுக்கு இழப்பீடு வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வணங்கிடு. பருத்தியை இழந்தோம், நிவாரணம் கேட்டோம், இழப்பீடு கேட்டோம், செவிடன் காதில் ஊதிய சங்காய் தமிழக அரசுக்கு கேட்க போனீர்கள், எங்கே போனீர்கள்?
பருத்தியை இழந்தோம், நிவாரணம் கேட்டோம், இழப்பீடு கேட்டோம். செவிடன் காதில் ஊதிய சங்காய் தமிழக அரசுக்கு எங்கே போனீர்கள், எங்கே போனீர்கள்?
காணவில்லை, காணவில்லை, அதிகாரிகளை காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை. அதிகாரிகளை காணவில்லை,
அதிகாரிகளை காணவில்லை.
அதிகாரிகளை காணவில்லை.
சேதமடைந்த பயிர்களை காக்க,
சேதமடைந்த பயிர்களை காக்க,
சேதமடைந்த பயிர்களை பார்க்க
சேதமடைந்த பயிர்களை காக்க
அதிகாரிகள் வரவில்லை,
அதிகாரிகள் வரவில்லை.
அவமதிக்காதே, அவமதிக்காதே.
அவமதிக்காதே, அவமதிக்காதே.
போகும் விவசாயத்தை அவமதிக்கப்படும் விவசாயிகளை புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.